தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு புதிய பணி வாரத்தை நாம் துவங்குகின்றோம். பெரும் வெயிலின் தாக்கமாக இருந்தாலும் கூட நாம் இந்த வாரத்தை தைரியத்தோடு கடவுளை நம்பி துவங்குவோம். நம்ம ஆண்டவர் இயேசு நம்முடைய நல்லாயனாக இருக்கின்றார். தந்தையாம் கடவுள் இந்த கொட்டிலின் வாயிலாக இருக்கின்றார். இந்த கொட்டிலின் வாயிலை கடந்து யாருமே நம்மை தாக்க வந்து நம்மை தாக்கவோ நம்மை பற்றி கொண்டு செல்லவோ நம்மை வழி திருப்பவோ முடியாது. நல்லாயன் ஒருவரை தவிர வேறு யாருமே தந்தையை தாண்டி நம்மிடம் வரவே முடியாது. ஆகவே நாம் அந்த நம்பிக்கையில் வாழ்க்கை துவங்குவோம். மேலும் நல்லாயன் இயேசு நம் மீது எல்லா அருளையும், குறிப்பாக தன்னுடைய தூய ஆவியானவரை பொழிவார். அதையும் யாராலும் நிறுத்தி வைக்க முடியாது. பேதுரு இதை தான் உணர்றார். கடவுள் தம் தூய ஆவியானவரை பிற இனத்தார் மீதும் பொழிகின்றார் என்றால் அதை நிறுத்தி வைக்க நம்மளால் முடியாது, நமக்கு அதுக்கு சக்தி கிடையாது, அதிகாரம் கிடையாது என்பதை உணர்கின்றார். ஆகவே அதுவும் நமக்கு பெரும் ஆறுதல். கடவுள் நமக்கு கொடுக்க இருக்கும் அருளை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே கடவுளை நம்பி, நல்லாயன் இயேசுவை நம்பி நம் வாழ்க்கையை இந்த வாரம் முழுவதும் துவங்குவோம். பெரும் வெயிலின் தாக்கம் இருக்கின்றது, எல்லா இடத்துலையுமே வெப்பம் அதிகமாகவே இருக்கின்றது. இருந்தாலும் கூட நாம் நம்ம செய்ய வேண்டிய பணியில் இருந்து தவற வேண்டாம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய பணியிலிருந்து வழுவாமல் அதை முழு மூச்சோடு செய்வோம். கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையில் செய்வோம். அன்பு தந்தை இறைவா, இந்த வாரத்தை உம் பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் பாதுகாக்க நீர் இருக்கின்றீர். குறிப்பாக இந்த வெப்பத்திலிருந்தும் கூட பாதுகாக்க நீர் இருக்கின்றீர் என்ற உறுதியோடு நாங்களும் எச்சரிக்கையாக இருந்து அதே சமயத்தில் எங்களுடைய பணிகள் அனைத்தையும் உம்முடைய மகிமைக்காக நிறைவாக செய்ய எங்களுக்கு அருள் புரியுமாறு எங்கள் நல்லாயன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமென்.